இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் இந்த சினிமா செய்திகள்லாம் புரட்டி பார்த்துட்டேன். எதையாவது ஒன்று பார்த்து தொலைவோமே, ஏதாவது ஒன்று போய் சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள் இருக்குது. அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மோனோலாக் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. எல்லா பக்கமே பரபரப்பாக அரசியல் போயிட்டுருக்கு. ஸோ அரசியலை மோனோலாக் பண்ணோம்னா அது அவ்வளோ சீக்கிரம் போகுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. காரணம் என்னென்னா, நம்மக்கிட்ட குளோப் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற இன்னொரு சேனலும் இருக்குது. இந்த சேனலோட மெயின் சேனல் தான் அது. அதோட சப்ஸ்டியூட்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அதே நிறுவனத்தோட இன்னொரு சேனல் தான் இந்த GCinema. அப்போ இதுக்கு சினிமா மோனோலாக் பண்ணணும். சரி, ஓகே, சினிமாவை திறந்தா என்ன ஆகுது அப்படின்னா, ரஜினி, kamal, Vijay எல்லாரும் ஒரு பக்கம் அரசியலுக்கு போயிட்டாங்க. சரி, அதை தூக்கி ஒரு அரசியல் மோனோலாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா, அவங்க ஃபுல் டைம் அரசியல்வாதி கிடையாதுல்ல, அவங்களுக்கு பார்ட் டைம் ஆக்டிங்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. என்னடா அது, ஒரு பக்கம் சினிமாவும் நடிக்கிறாங்க, ஒரு பக்கம் அரசியலும் பண்ணுறாங்க, யார் என்னத்தடா பேசுறது, சரி இதையா பேசி விட்டு போவோமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தாலுமே, இவ்வளோ நாளாக ரஜினி, kamal, Vijay வந்து அரசியல் இருக்க இந்த நேரத்தில் ajith குமாரையும் நீங்கள் வேகமாக அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி அதிமுக வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. சரி, போகிறதும் போகிறோம், எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பார்ப்பீங்க. எவ்வளோ நே எவ்வளோ நிமிஷம் இந்த வீடியோ இருந்தாலுமே அது ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் வந்து இந்த ஆங்கர் ஒரு முட்டா கூ ஃபயர்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போடுவீங்க. இவன் யாரா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறான்னு ஒரு கமெண்ட் போடுவீங்க. அதை தாண்டி என் லைஃப்லேயே நான் வேஸ்ட் பண்ண டைம் வந்து இந்த வீடியோ பார்த்த டைம் தான் அப்படின்னுவீங்க. எத்தனை நாள் குப்புற கடிச்சு தூங்குவீங்க, மழை வந்தால் இழுத்து பார்த்துட்டு தூங்குவீங்க, அந்த டைம்லாம் உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக தெரியாது. எவ்வளோ மொக்க படங்கள்லாம் போய் தியேட்டரில் பார்த்துட்டு வருவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஏதோ ஒரு கண்டென்ட் எடுத்து நீங்கள் பார்த்து நாங்களும் ஒரு லாகராக, நாங்களும் ஒரு டிடிஎஃப் வாசனா, நாங்களும் ஒரு மதன் கௌரி ஆகலான்னு சொல்லி ட்ரை பண்ணால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எங்களை டைம் வேஸ்ட்டுன்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு போவீங்க. திட்டுறதும் முடிவாகி போச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் முழுசாக பார்த்துட்டு திட்டுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எதை எதெல்லாம் பார்த்தனோ அதை உங்கள்ட்ட சொல்ல போகிறேன். அதான் நீங்கள் முதல்ல பார்க்க போகிறீங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தலைவர் rajinikanth அவர்களை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் வந்து பொலிட்டிக்கல் சைடில் இல்லாமல் இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டேஸாக, ரீசெண்ட் இயர்ஸாக கொஞ்சம் வருஷமாகவே நம்ம தலைவருக்கு சங்கி அப்படிங்கிற பட்டத்தை எல்லாம் கொடுத்தாங்க. காரணம் என்னென்னா, அவர் வந்து நான் அரசியல் கட்சி தொடங்குறது உறுதி அப்படின்னு சொன்னதோடு நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் தலைவன் என்ன பண்ணிட்டாப்லான்னா, கிட்டத்தட்ட வந்து நான் அரசியலில் வருவேன், நான் ஜெயிச்சதுக்கப்புறமா என்னோட பதவி தூக்கி ஒரு இளைஞர்கிட்ட கொடுப்பேன், அந்த இளைஞர் தான் அந்த நாட்டை ஆளுவார். அந்த இளைஞர் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம அண்ணாமலை அவர் தான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது இந்த சொல்லுவாங்க இல்லை, சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது உண்மை தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ அவர் அந்த பேட்டி கொடுக்கும்போது நான் கவரேஜுக்கு போயிட்டு இருந்தோம். எல்லாருமே லீலா பேலஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனௌன்ஸ் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாரு, மட்டன் பிரியாணி போடுறாரு, எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியாக அந்த ஒரு பேட்டி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவரே ட்ரோல் பண்ணுற விதமாக மாறிடுது. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா rajinikanth ஒரு சங்கி அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தொடர்ந்து bjp சைட்லேயே அவர் வந்து சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தமிழகத்தில் அவர் அடுத்தடுத்து பண்ணக்கூடிய படங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு. ஓகே, ரஜினி வந்து ஒரு சங்கியாக மாறிட்டாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு கொஞ்ச நாள் அதெல்லாம் மறந்துட்டாங்க. நீ ஏன்டா சும்மா இருக்கிறத தூக்கி கலப்புற அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஐஸ்வர்யா வந்து lal salaam அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன். நீ என்ன எது நடந்தாலும் நீ அங்கே போயிருவியா, நீ என்ன கேட்கலாம், என்ன பண்ணுறது, மீடியாவில் இருக்கும் போய் தானே ஆகணும். ஸோ lal salaam audio லான்ச்சுக்கும் போனேன்.
எல்லாரும் வந்து நல்லா பேசினாங்க. தம்பிராமையா வந்து ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளினாரு. அதாவது ரஜினியோட மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்ததுன்னா, வாங்குற காசுக்கு மேலே கூறான்டா ஒய்யா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி தான் தம்பிராமையெல்லாம் பேசினார். நான் கொஞ்சம் இந்த எம்ஐபி பாஸ்லாம் உட்காராமல் இருந்தேன்னா நான்லாம் அப்பயே கதவு திறந்துட்டு வெளில போயிட்டு தம்பிராமையா போனதுக்கப்புறம் வந்திருப்பேன். அந்த மாதிரியான ஒரு ஸ்பீச்சாக தான் இருந்தது. சரி ஓகே, எல்லாரும் பேசிட்டாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து என்ன பேச போகிறாங்க, ரஜினி வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு ஹீரோ விஷ்ணு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விக்ராந்த், அதில் வந்து ரஜினி கேமியோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ஒரு மேக்கிங் எப்படி இருக்கும், எப்படி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக பேச போகிறாங்கன்னு பார்த்தா தலைவி அங்கேயே வந்து பர்சனல் டாக் தான். எங்கள் அப்பாவை எல்லாம் சங்கின்னு சொல்கிறீங்க, எங்கள் அப்பா சங்கி கிடையாது அப்படின்லாம் பேசுகிறாங்க. அந்த அவரே ஒரு கடுப்பாயிட்டார் கொஞ்ச நேரத்தில். இப்போ தான் என்னை எல்லாம் மறந்து சங்கியெல்லாம் மறந்து கொஞ்சம் நல்ல இடத்துல இருக்கிறாங்க ஜெயிலருக்கு அப்புறமா திரும்ப அந்த வார்த்தை உன்னை யார் எடுத்து விட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, வடிவேல் டைலாகில் தேவையெல்லாம் பேசாத அப்புறம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரியான ஒரு மைண்ட் வாய்ஸ் தான் தலைவர் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. எங்கள் அப்பா சங்கி இல்லை சங்கி இல்லைன்னு சொல்லி திரும்ப அந்த சங்கி அப்படிங்கிறத டேக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் lal salaam வந்தது, அது ஆகா ஓகன் ஹிட்டாய் காவியமாக மாறின கதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ரஜினி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையன் அப்படிங்கிற ஒரு படம் வரப்போது லைக்காவோட ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத தாண்டி manigandan, ஜெய்பீம் படம் எடுத்த மணிகண்டனோட படம் அப்படிங்கிறனால இந்த படத்து மேலே ஒரு தனி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ இப்படி ஒரு படம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை நெல்சன் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் coolie ன்னு ஒரு படம் வருது லோகேஷ் கனகராஜுக்கு. அப்பா தலைவர் எறா வந்து இறங்கி கலக்க போடுறாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப எதுக்கே அந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது. பிரதமர் மோடி வந்து மறுபடியும் மூணாவது முறையாக வந்து பிரதமராக பங்கேற்க, அதாவது பதவியேற்க போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மால் வந்து எங்கே போயிருக்காருன்னா டெல்லிக்கு போயிட்டாப்புல சூப்பர் ஸ்டார் rajinikanth. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்தியன் டூவோட ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரல கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள ஃபுல்லாக kamal ஃபேன்ஸாக இருப்பாங்க, நான் வரும்போது என்னை ஏதாவது ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து என்னோட இத்தனை வருஷம் சினிமா வாழ்க்கைக்கு அசிங்கமாயிடும்னு சொல்லி அவர் வரலன்ட்டார். நான் வரலன்னு சொல்லிட்டு திரும்ப இங்கே இருந்தால் எல்லாரும் சங்கடமாக நினைப்பாங்கன்னு இதை ஒரு ரீசனை வச்சு இமயமலை கிளம்பி போயிட்டார். அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விஷயம். அங்கேருந்து நேரம் என்ன பண்ணிட்டாருன்னா தலைவர் வந்து டெல்லிக்கு போயிட்டார். இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா பீக் டு the matter அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாரும் பீக்குக்கு வராங்க. நீ indian 2 ஆடியோ லான்ச்சுக்கு வரல, ஆனால் உனக்கு இமயமலைக்கு போன சரி அதையும் விட்டா, ஆனால் அங்கேருந்து நீ பாஜகவோட ஃபங்க்ஷன் போகிற, அப்போ நீ இன்னும் சங்கி தான் அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்க. பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் அங்கே போகிறதுன்றது இது எங்கே திரும்ப பாதிக்கும், தலைவரோட ஜெயிலர் டூ படத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறது சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு கெஸிங்காக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் இமயமலை போனால் என்னடா, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி டெல்லிக்கு எங்கே போனால் உனக்கு என்னடா, உன் வேலையை பாடுறான்னு சொல்லி உங்கள் மனசில் தோணுனா அதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஒரு பக்கம் நம்ம சூப்பர் ஸ்டார் தான் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் உலகநாயகனை பார்த்தோன்னா சரி அவரை வந்து நம்ம ஆஹா இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாரு நம்ம அதை வந்து ஷாக் ஆகலாம் தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா கொஞ்ச நாளாகவே அவருக்கு பல பெயர்கள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பொலிட்டீஷியன், அதாவது பார்ட் டைம் அரசியல்வாதி, இன்னொரு பக்கம் பார்ட் டைம் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கே ரொம்ப குழப்பமாக இருக்குது, இவர் பார்ட் டைம் அரசியல்வாதியா, பார்ட் டைம் நடிகரா, பார்ட் டைம் ரைட்டரா, பார்ட் டைம் போய்ட்டா, இவர் ஒருவேளை இவர் பார்ட் டைம் ஹியூமனா அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா ஒரு பக்கம் திமுகவோட சப்போர்ட்டுக்கு ஒரு பக்கம் போய் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்தியன் டூக்கான பேட்ச் ஒர்க் இதெல்லாம் முடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தக் லைஃப் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பொண்ணு நடித்தா இப்போ இனி இனிமேல்னு ஒரு சாங் வந்தது, அதுக்கு லிரிக் எழுதுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் போயிட்டு இளையராஜா பயோபிக்கு கதையும் வசனங்களும் எழுதுறாரு. என்ன ஒரு பக்கம் சினிமா எழுதுற, இன்னொரு பக்கம் சினிமா நடிக்கிற, இன்னொரு பக்கம் சினிமா எடுக்கிற, இதுக்கு நடுவில் அரசியலும் பண்ணுற, ஓட்டும் கேட்குற, யாரை எதிர்த்து நீ எல்லாத்தையும் பண்ணி பிரச்சாரம் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே களத்தில் இறங்குற, உனக்கு சீட்டே கிடைக்கல, ராஜ்யசபா எம்பிக்கு ஆசைப்பட்டு இளையராஜா மாதிரியான ஒரு பேரை வாங்கிக்கிட்டீங்களேங்கய்யா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் மக்களோட மனசில் வந்துருச்சு. இப்போ திமுக ஜெயிச்சிருச்சு, நாற்பதுக்கு நாற்பது சீட்டு. வாழ்த்துக்கள் சொல்கிறார் சொல்லல, அது அவரோட பங்காளி கட்சி ஆகி போச்சுன்ற பட்சத்தில் இந்தியன் டூக்கு ஆடியோ லான்ச் ஒரு பக்கம் வைக்கிறாரு. அந்த ஆடியோ லான்ச்சுக்காக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கிராண்டாக வைப்பாங்கன்னு பார்த்தா தலைவன் அங்கேருந்து வந்த காஸ்டியூமே, அந்த காஸ்டியூமை பல பேர் பல விஷயங்களில் சொல்லலாம். பட் நான் எப்படி அதை பார்க்குறேன்னா ரெயின் கோட் அப்படின்ற ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். போக்கிரி படத்தில் ஒரு சீக்வன்ஸ் வரும், அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெயின் கோட்டை போட்டு நாசர் நிற்பார்லே, அந்த ஒரு சீக்வன்ஸ் ஞாபகம் வரும். திருப்பாச்சி படத்தில் விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு போலீஸ்காரராக இருப்பார், அவர் வந்து ஒரு சீக்வன்ஸில் கிட்டத்தட்ட ரெயின் கோட்டை போட்டு அப்படி தான் நிற்பார். கிட்டத்தட்ட ஒரு ரெயின் கோட்டை போட்டுட்டு எதுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வந்தார் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. சரி பரவாயில்ல, கமலஹாசன் வந்து நாளுக்கு நாள் அப்டேட் ஆவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு ட்ரெண்டு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். பட் சினிமாவில் இருக்கக்கூடிய ரெண்டு மூத்த கலைஞர்களுமே அரசியலுக்குள்ளே போயிட்டு இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணுறது எந்த அளவில் நியாயம் அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக ஆண்டவரோட ஃபேன்ஸ் வந்து என்னை திட்டுவீங்கன்னு தெரியும், நீங்கள் திட்டுங்க, அதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரஜினி ஒரு பக்கம் kamal அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அக்செப்டே பண்ணிக்க மாட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையா தளபதியா யார் பேரை நீ முதல்ல சொல்ல போகிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பரவாயில்ல, திட்டு வாங்குறது நமக்கு ரொம்ப நார்மலான விஷயன்றதுனால இப்போ தளபதியை பேசுகிறோம். காரணம் என்னென்னா, இப்போ ரஜினி கமலுக்கு அடுத்து அரசியல் அங்கே அதிகாரப்பூர்வமாக போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான் இல்லை. அதனால் விஜயை பற்றி இந்த இடத்துல சொல்ல போகிறேன். நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் வருவார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வருவார், இவ்வளோ அன்எக்ஸ்பெக்டடாக வருவாருங்கிறது யாருக்குமே தெரியாது. தமிழக வெற்றிக்கழகம் அனௌன்ஸ்மெண்ட்டே அந்த பழைய கதையெல்லாம் சொல்லாதரா பூமர் நீங்கள் சொல்லலாம். ஓகே, நான் அந்த பழைய கதையெல்லாம் சொல்லலை. பேக் டு the content, என்ன மேட்டர் அப்படின்னா, ஒரு பக்கம் கோட்டு படம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடித்து முடிச்சிட்டாராம். ஜூலையில் இருந்த டப்பிங்கை நான் ஜூன்லேயே பண்ணி முடிச்சிடுன்னு சொல்லி அவருக்கான ரெண்டு போர்ஷனுக்கும் அந்த டப்பிங்கை பண்ணி முடிச்சுட்டு படத்தையே முடிச்சு கொடுத்துட்டாரு. அவர் வந்து அடுத்து அவரோட கடைசி படத்துக்கு தயாராகிட்டு இருக்கார். ஒரு பக்கம் ஒரு பக்கம் கட்சி வேலைகளுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இப்படியே தளபதி ஒரு பக்கம் அவரோட சினிமா வாழ்க்கையை வேக வேகமாக முடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்தது. அப்போ ஓட்டெல்லாம் போட்டார் வந்து அதெல்லாம் ஒரு பயங்கர வைரல் ஆனிட்டு இருந்தது. தமிழ்நாடு எல்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் தான் ரிசல்ட் வந்து, தமிழ்நாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி நாற்பதுக்கு நாற்பது ரிசல்ட் வந்துருச்சு. வாழ்த்து சொல்லலை. சரி, நீ வாழ்த்து சொல்கிற உனக்கு முக்கியமாடா அப்படின்னு நீ கேட்கலாம். அது அவரோட விருப்பம், நான் அப்படி சொல்லவே இல்லை. சரி ஓகே, ஒரு பக்கம் வாழ்த்து சொல்லலை. இவருக்கு நம்ம இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்கவங்க வாழ்த்து சொல்லலாம், யாருக்குமே சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம தளபதி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா முதல்வராக பதவியேற்க போகிற நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் எல்லாருமே எடுத்து ஷேர் பண்ணிட்டாங்க. அப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து விஜய் அறுபத்தி ஒன்பதாவது படம் நடிக்கும்போது அப்படி தான் பிரச்சனை வரும்னு நினச்சோம், அதே கிடையாது. இந்த கோட் படம் ரிலீஸ் பண்ணுறப்ப என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன நெருக்கடி கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரியெல்லாம் இருக்குது. அவர் கடைசி படத்தில் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பொலிட்டிக்கல் அப்படி என்ட்ரு ஆகும்போது டேரக்டரோட வாழ்க்கையும் பாதிக்காது, ப்ரொடியூசரோட வாழ்க்கையும் பாதிக்காது, விஜய் அவர்களுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான பாலிடிக்ஸ் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. But end of the day வந்து நம்மளாம் சொல்கிறோம், ஓகே விஜய் மட்டும் விஜய் வந்து சினிமாவுக்கு போகிறதுனால வந்து விஜயோட படங்களை நம்ம மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு.
அதை தாண்டி சினிமாவில் இருக்கக்கூடிய ரஜினி, kamal, அதுக்கப்புறமா விஜய், இவங்க மூணு பேருமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக அரசியலுக்கு போகிறாங்கன்ற பட்சத்தில் நம்ம அவங்களோட படத்தையும் மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் இதுக்கெல்லாம் ட்ரீட்டாக வர இருபத்தி ரெண்டாம் தேதி விஜய் அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகவதி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்களாம். கில்லி படத்தை யார் யாரெல்லாம் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட வச்சு அப்போ ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள் நல்ல நல்ல படங்களை ஓட வைக்காமல் அதை ஒரு ஓரமாக தள்ளி விட்டு மலையாள படங்களை வளர்த்து விட்டு தமிழ் சினிமாவை வந்து கீழே அமுச்சு விட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் போய் மறுபடியும் பகவதி படத்தை பாருங்கள். அந்த பகவதி ரிலீஸ் ஆகிறப்ப ஏதாவது நல்ல புது டைரக்டர் வந்து நல்ல படம் எடுத்துகிட்டு வருவாங்க. கண்டிப்பாக வழக்கம் போல் அதை நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒருத்தரை வாழ வைக்கிறோம் ஒருத்தரை கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்காண்டி மற்ற பேரை வந்து கீழே தள்ளுற மாதிரியான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக பகவதி படத்தை கொண்டாடுங்க. இந்த விஷயங்களை பார்க்கும்போது தளபதி வந்து கண்டிப்பாக அவரோட ஃபேன்ஸுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். சரி, ஓகே, இதுதான் வந்து தளபதி விஜய் அவர்களை பற்றி சொல்லணும்னு நினச்சது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ajith. ajith அதாவது அப்டேட்டுக்கு பேர் போனவரே அல்டிமேட் ஸ்டார் ajith Kumar அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அப்டேட் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சுன்னா ஹேஷ்டேக்ஸ் வந்து வலிமைக்கு ஆரம்பிச்சது. வலிமையிலேருந்து அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்க அப்படிம்பாங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறமும் சும்மா இருக்க மாட்டாங்க. அப்டேட்டே அப்போ தான் வந்திருக்கும். பத்து செகண்டில் அந்த டைசரை பார்த்துட்டு எப்போ அடுத்த அப்டேட் கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. இது மாதிரி வந்து ரொம்ப அந்த அப்டேட்டுங்கிறத ஒரு டாக்ஸிக்கான வேர்டாகவே மாற்றிட்டாங்க இந்த ajith அவரோட லைஃப்பில். அதனாலே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்டேட்டுங்கிறதே அவர் வந்து ஃபோனில் கூட அப்டேட் பண்ண மாட்டார் போல, அமைதியாக தான் இருப்பார். அப்படி ஒரு நல்ல மனுஷன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அப்டேட் கேட்டு கேட்டு கடைசியாக உனக்கு ஒரு பெரிய அப்டேட் தரேன் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி படமே எடுக்கலை, படமே போஸ்ட் பண்ண ஆயிடுச்சு. சரியா இதான் உனக்கு அப்டேட்டு, இனிமேல் விடாமுயற்சி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக பெட்டி படுக்கலாம் எடுத்துகிட்டு ஆல்ரெடி எடுத்த வரையும் படத்தை உட்காந்து டெய்லி சுபாஸ்கரன், அதாவது லைக்காவோட ஓனர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காராம், இந்த படத்தை எடுக்கவா இத்தனை கோடி செலவு பண்ணேன் அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் அதை ஒரு பக்கம் மூட்டை கட்டிட்டாங்களா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ajith good bad ugly அப்படிங்கிற ஒரு படத்துக்கு கமிட் ஆனார். நீங்கள் யாரும் அப்டேட்னு கேட்கவே கூடாது, நீங்கள் கேட்காம நானே தருவேன்னு சொல்லி தான் அந்த படத்தோட டைட்டில், அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குன்னு சொல்லி நிறைய விஷயத்தை கொடுத்தாங்க. ஆனாலும் நாங்கள் அப்டேட் கேட்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கு. இந்த நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கட்சியை சார்ந்தவங்க திடீர்னு ஒரு விஷயத்தை ரொம்ப ட்ரெண்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ajith Kumar அவர்களே நீங்கள் மீண்டு வந்து எங்கள் கட்சியை மீட்டெடுத்து கையில் கொடுங்க அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் இருக்கார், அவரை கூப்பிட்டு கட்சியை வளர்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்களை வச்சு இன்னும் பயங்கரமாக அந்த கட்சியை பில்ட் பண்ணலாம். இதை தாண்டி சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாரும் ஒன்றா நின்னாலே இந்த கட்சி வெயிட்டாக தான் இருக்கும். பட் அவங்க எதுக்கு போய் அஜித்தை கூப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு யோசனை இருந்தது. அப்புறம் தான் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, ajith குமாரும் அதுக்கப்புறமா நம்ம ஜெயலலிதா அம்மாவும் ரொம்ப பயங்கரமான க்ளோஸ் தான், கிட்டத்தட்ட வந்து ஒரு அம்மா பையன் அளவுக்கான ஒரு உறவு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விதத்தில் ajith அவர்கள் வந்து அதிமுக ஆதரவு கொடுக்குற நிலைப்பாட்டுக்கு வரும்போது அஜித்தோட ரசிகர்கள் எல்லாமே அதிமுக பார்க்க ஆரம்பிப்பாங்க, இப்படி ஒரு கட்சி இங்கே இருக்குங்கிறது தெரியும் அப்படின்ற காரணம் என்னன்னா, இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது திமுக அடித்ததுனால அதிமுக ஒரு சீட்டு கூட யாரும் வாங்கலை, மெஜாரிட்டி ஆஃப் ஓட்ஸும் வாங்கலைன்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதனால ajith குமாரை திரும்ப அரசியல் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மனுஷனே படம் நடித்து முடிச்சதுக்கப்புறமா நீ வேணா உன் சங்காத்தம் வேணா, நீ ப்ரொமோஷனுக்கே கூப்பிடாத, படமே நான் வந்து எப்போ ஓடிடியில் வருதோ அப்போ தான் பார்ப்பேன்ற மாதிரி சொல்லிட்டு அமைதியாக இருக்க மனுஷன் அவர். அவர் அரசியலை கூப்பிட்டு எதுக்குடா சும்மா போகிறோன்னு கூப்பிட்டு இங்கே வர்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. தனி மனிதரோட வாழ்க்கையில் நீங்கள் அரசியலை திணிக்கிறதுங்கிறது ஒரு விஷயங்கள். அதெல்லாம் தாண்டி நீ அரசியலுக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கெல்லாம் கொண்டு வரும்போது தான் தமிழ்நாடோட அரசியல் வந்து ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்களோட வாழ்க்கையில் போய் இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
சரி, ஒரு பக்கம் வந்து ரஜினி, kamal, ajith, Vijay இவங்களெல்லாம் பேசினதுக்கப்புறமா எல்லாமே அரசியலாக வந்துருச்சு. சரி ஓகே, இது ஒரு சினிமா சேனல், இதுக்கான ஒரு மோனலாக் நம்ம பண்ணணும்ல, அதுக்கான ஒரு சினிமா கண்டென்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு சோஷியல் மீடியாஸ் ஓப்பன் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய அப்டேட்ஸை பார்த்தேன். அந்த அப்டேட்ஸ் பார்த்தா முன்னாடிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி விஜய் விசஸ் kamal இருக்கும், விஜய் விசஸ் ajith இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பு விசஸ் நம்ம தனுஷ் இருப்பார், அதுக்கு நடுவில் விக்ரம் விசஸ் சூர்யா அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் விசஸ் விஜய் சேதுபதினு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு பேருக்கு ரெண்டு பேருங்கிறப்போ ஒரு பத்து பேர் சினிமாவை வந்து அப்படியே முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அப்படியே மேலே வந்துட்டே இருப்பாங்க. இந்த பத்து பேருமே அண்மையில் சில நாட்களாக கொஞ்சம் சைலண்ட் மோடில் இருக்காங்க போல். ஏன்னா இப்போ சினிமா அப்டேட்ஸ்னு ஓப்பன் பண்ணாலே kavin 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 பேர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் manigandan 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 பேர் ஒரு பக்கம். சரி, இதில் ஒரு நல்ல விஷயம் இருந்தால் சந்தோஷம் தானே. நம்மளை மாதிரியான எதுவுமே இல்லாத பின்புலத்துலேருந்து ஜெயிக்கும் போது நமக்கு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் வரும்ன்ற பட்சத்தில் அந்த கண்டென்ட்டை படிக்கும்போது தான் அவங்கள வளர்த்து விட்றதுக்கு இந்த கண்டென்ட் எழுதுறாங்களா இல்லை அவங்கள சரிச்சு விட்றதுக்கு இந்த கண்டென்ட் எழுதுறாங்களா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஒரு பக்கம் லாஸ்ட் வீடியோ நான் சொல்லியிருப்பேன், சில்லுன்னு ஒரு காதல் பார்ட் டூவில் கவினை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவர் நடித்தா அந்த படம் எப்படி இருக்கும், சம்பளம் அதிகம் கேட்குறாராம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொன்னேன். அதுவுமே இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை அப்படின்னு சொன்னேன். அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல, அதான் ஒரு உண்மையான மேட்ரு. இந்த விஷயத்தெல்லாம் பேசியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ போய் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் டூ எடுக்கிறதுக்கு kavin கிட்ட அப்ரோச் பண்ணதாகவும் அவர் வந்து சம்பளத்தை பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னதாகவும் மறுபடியும் ஒரு தகவல் எழுதியிருக்காங்க சோசியல் மீடியாவில். இதை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்களேன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் பண்ண அதே காஸ்டியூமில் அதே கெட்டப்பில் அதே ஒரு மாடலேஷனில் நம்ம kavin நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன்று. பரோட்டா சூர்யாவோட அந்த கேரக்டரில் யாரை போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீயே ஜோக்கர் மாதிரி தானடா பேசுகிற, நீ போய் கண்டிப்பாக அதில் ஜோக் பண்ணுறான்னு நீங்கள் என்னை பற்றி எழுதினாலும் எனக்கு கவலையே கிடையாது. பட் இருந்தாலும் அது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான காம்பினேஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து kavin வந்து அடுத்த சிவகார்த்திகேயன் ஆக போறாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. ஏன் ஆனால் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி அவர் பக்கமும் ஒரு கேள்வி எழுதிருக்கு. அவனா அவர் தளபதி ஆகிறத தான் ட்ரை பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் அவர்கள்லாம் ட்ரை பண்ணல, அவர் வந்து தளபதியாக இமிடேட் பண்ணுறாப்புல. பட் சிவகார்த்திகேயன் ஆக ட்ரை பண்ணுறாரா அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கப்பே இப்போ சிவகார்த்திகேயனோட படங்களை அடுத்தடுத்து அவர் வந்து பார்ட் டூலாம் பண்ணுறப்போ உண்மையாகவே சிவகார்த்திகேயனாகவே மாறிட்டாரா பாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க. சரி, மணிகண்டனை பற்றின எதனா விஷயங்கள் இருக்கான்னு பார்த்தா அவரை பற்றின எதுவும் இல்லை. அவர் அடுத்த படத்துக்கு கமிட் ஆகி ஜாலியாக அவர் பக்கம் அவரோட வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து சைலண்ட்டாக வளர்ந்துட்டு இருக்காரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அதிகமான மீடியாவோட அட்டென்ஷன் வளர்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லணும். ஓவராலாக அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் வேஸ்ட் பண்ண டைமில் கண்டிப்பாக இந்த ஒரு பதிமூணு நிமிஷம் ஒன்று அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம லைக் போட்டுட்டு தான் கமெண்ட் பண்ணணும். அது என்ன திட்டினாலும் நான் ஓகே பண்ணி அந்த கமெண்ட்டுக்கு லைக் பண்ணி நானும் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கமெண்ட் பண்ணுவேன். இதெல்லாம் தாண்டி ஓவரால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம G cinema channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.